Edappadi Palaniswami ஒன்னும் புதிய செய்தியை சொல்லல. மெகா கூட்டணி அமையும்னு எப்பயில இருந்து அவர் சொல்றாரு? 2019ல இருந்து சொல்றாரு. 2019ல அமைஞ்சதா? இல்ல. 2021ல அமைஞ்சதா? இல்ல. 2024ல அமைஞ்சதா? இல்ல. 2026ல அமையுமா? அதுவும் இல்ல. அப்ப தொடர்ச்சியாக ஒரு பொய் வாக்குறுதியை கொடுத்துக்கிட்டே இருக்காரு. இப்ப கூட தேமுதிகவுக்கு இவங்க தங்க தாம்பூலத்துல வச்சு ஒரு ராஜ்யசபாவை கொடுத்தாங்க, மாநிலங்களவை கொடுத்தாங்க. அதை அவங்க அக்செப்ட் பண்ணாங்களா? அதுவும் இல்லை. நாங்க பதில ஜனவரி மாசம் சொல்லுவோம்னு அறிவிச்சிட்டாங்க. அப்போ எந்த விதமான முகாந்திரமும் இல்லாம தான் இவர் இந்த ஸ்டேட்மெண்ட்டை சொல்லிட்டே போறாரு. இப்ப பாட்டாளி மக்கள் கட்சியில நடக்கிற பிரச்சனை ரெண்டு பேரும் உறுதியாக சேரப்போவதில்லை. இவர் சொல்ற கருத்து வந்து ஒரு நம்பிக்கையை விதைக்கிற கருத்து. நீங்க ஒரு தடவை நம்பிக்கை பொய்த்து போகலாம் சார், ஒவ்வொரு முறையும் நம்பிக்கை பொய்த்து போனா தொண்டர்கள் சோர்வடைவாங்கிறதையே உணராம பொய் சொல்லிட்டு தெரிகிறாரு Edappadi Palaniswami. இன்னொன்னு, அடுத்த பொய், ஒரு சுற்றுப்பயணத்தை முடிச்சதுக்கு பிறகு தேர்தல் களம் நம்ம வந்து நமக்கு சாதகமா அமையுதுங்கிறது இருக்குல்ல, நீங்க கள யதார்த்தத்தை உணராமலே பேசுறீங்கன்றது அர்த்தம். நீங்க போன இடங்கள்ல எல்லாம் மக்கள் கூட்டம் திரட்டப்பட்டது. திரண்ட கூட்டம்னு சொல்லாதீங்க, திரட்டப்பட்ட கூட்டம். கடைசியா அவர் அம்பலப்பட்டு போனார். என்ன விஷயத்துல அம்பலப்பட்டு போனார்? அந்த ஆம்புலன்ஸ் விவகாரத்துல அம்பலப்பட்டு போனார். ஏற்கனவே ஒரு களத்தை இழந்தார் பாரதிய ஜனதா கட்சியினுடைய கூட்டணி. நேற்றைக்கு கூட ஒன்றிய அமைச்சராக இருக்கிற எல் முருகன் ஒரு கருத்து தெரிவிக்கிறார். RSS தான் இயக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், என்ன தப்புன்னு கேட்கிறாரு. எடப்பாடி பழனிசாமி இன்னைக்கு கண்டன தீர்மானம் போட்டிருக்க வேண்டாமா மாவட்ட செயலாளர் கூட்டத்துல? RSS என்கிற அமைப்பு எப்படியா எங்களை இயக்கும்? எம்ஜிஆர் என்னையா சொன்னாரு கட்சி துவங்குகிற போது? அண்ணாயிசம் தான் எங்க கொள்கையினார். அண்ணாயிசமும் RSS சித்தாந்தமும் ஒன்னா? அப்படி எல் முருகன் பேசியது தவறுன்னு இன்னைக்கு பேசியிருக்கணும்ல. இன்னைக்கு ஒரு கண்டன தீர்மானத்தையாவது போட்டிருக்கணும்ல, ஒரு எதிர்வினையாவது ஆற்றி இருக்கணும்ல. மயிலிறகால் வருடி கொடுக்கிறார் சார் செல்லூர் ராஜு. என்ன சொல்றாரு? நாங்கள் யாருக்கும் அடிமை இல்லை, நாங்கள் யாரும் அடிமைப்படுத்தவும் மாட்டோம். என்ன சார் பதில் இது? ஜெயலலிதாவினுடைய மறைவுக்கு பிறகு AIADMK 4 துண்டுகளாக சிதறுண்டு போச்சு. அப்ப அந்த 4 கூறுகளும் சேர்ந்தால் AIADMK பலம் பெறும். இதை செய்யாம நீங்க அதிமுகவை பலம் பெற செய்ய முடியாது. அது என்ன கூட்டணி அமைச்சாலும், தமிழ்நாட்டில் இருக்க அத்தனை கட்சியும் சேர்ந்து கூட்டணி அமைச்சாலுமே கூட AIADMK வீக்கர் செக்ஷன்ல தான் இருக்கும். அப்ப அதிமுகவை ஸ்ட்ராங் பண்றதுக்கான வேலை சேர்க்கிறது தான். அது எடப்பாடி பழனிசாமியினுடைய ஈகோ இடம் கொடுக்காது. ஆனா எடப்பாடி பழனிசாமி அதை செய்ய மாட்டார். அவர் ஒரு விஷயத்துல தெளிவா இருக்காரு. கட்சி எக்கேடு கெட்டு போனாலும் பரவாயில்ல, நான் பொதுச் செயலாளர்.
ETamil News பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் திராவிட இயக்க சிந்தனையாளர் மரியாதைக்குரிய திரு vallam basheer sir இருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம்.
மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் AIADMK சார்பிலே தற்போது நடந்து முடிந்திருக்கிறது. அதுல வந்து மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் என்கின்ற அந்த சுற்றுப்பயணத்துல வந்து திரு எடப்பாடியார் 118 தொகுதிகளை வந்து கவர் பண்ணியிருக்கிறாரு அப்படின்ற தகவல். இப்போ ஃபோர்த்து ஃபேஸ் இப்போ அடுத்த வாரம் இப்போ ஸ்டார்ட் பண்ண போறாரு. அது பாதி, கிட்டத்தட்ட பாதி முடிச்சிட்டாரு அவருடைய இந்த சூறாவளி பிரச்சாரத்துல. இப்போ அவருடைய அடுத்த கட்ட பிரச்சாரமும் துவங்க இருக்கு. அதை தொடர்ந்து இந்த மாவட்ட செயலாளர் கூட்டத்துல பாட்டாளி மக்கள் கட்சி நம்மோடு வரும், தந்தை மற்றும் மகனார் இருவரும் இணைவார்கள், நம்முடன் கூட்டணி வருவார்கள் என்று தொண்டர்கள் மத்தியில் அவரை வந்து ஒரு உற்சாகத்திற்காக அவர் அவ்வாறாக அவர் பேசியதாகவும் செய்திகள்ல நம்ம தகவல்களை பார்க்கிறோம். இப்போ இந்த மாவட்ட செயலாளர் கூட்டத்தில் என்னென்னலாம் நடந்துச்சு? குறிப்பா அவர் வந்து பாதிக்கு மேற்பட்ட தொகுதிகளை வந்து அவர் கவர் பண்ணிட்டாரு. இன்னும் மீதி பாதி தான் இருக்கு. ஸோ ஏடிஎம்கே ஃபுல் ஃபிளெட்ஜா ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிருச்சுன்னு நினைக்கிறீங்களா?
முதல்ல பாட்டாளி மக்கள் கட்சி நம்ம கூட்டணிக்கு வரும் அப்படிங்கிற அந்த ஸ்டேட்மெண்ட் இருக்குல்ல, இதுல ஒரு கான்ஃபிளிக்ட் இருக்கு. அது என்ன அப்படின்னு சொன்னா, Edappadi Palaniswami ஒன்னும் புதிய செய்தியை சொல்லல. மெகா கூட்டணி அமையும்னு எப்பயில இருந்து அவர் சொல்றாரு?
20 நாடாளுமன்றத்தில்.
2019ல இருந்து சொல்றாரு. 2019ல இருந்து சொல்றாரு. 2019ல அமைஞ்சதா? இல்ல. 2021ல அமைஞ்சதா? இல்ல. 2024ல அமைஞ்சதா? இல்ல. 2026ல அமையுமா? அதுவும் இல்ல. அப்ப தொடர்ச்சியாக ஒரு பொய் வாக்குறுதியை கொடுத்துக்கிட்டே இருக்காரு. இப்ப கூட தேமுதிகவுக்கு இவங்க தங்க தாம்பூலத்துல வச்சு ஒரு ராஜ்யசபாவை கொடுத்தாங்க, மாநிலங்களவை கொடுத்தாங்க. அதை அவங்க அக்செப்ட் பண்ணாங்களா? அதுவும் இல்லை. நாங்க பதில ஜனவரி மாசம் சொல்லுவோம்னு அறிவிச்சிட்டாங்க. அப்போ எந்த விதமான முகாந்திரமும் இல்லாம தான் இவர் இந்த ஸ்டேட்மெண்ட்டை சொல்லிட்டே போறாரு. இப்ப பாட்டாளி மக்கள் கட்சியில நடக்கிற பிரச்சனை ரெண்டு பேரும் உறுதியாக சேரப்போவதில்லை. அப்படியே சேர்ந்தாலுமே கூட லீடு ராமதாஸ் கையில தான் இருக்குமே தவிர அன்புமணி கையில இருக்காது. ராமதாஸ் எந்த கட்டத்திலும் ஏடிஎம்கே கூட்டணிக்கு முடிவெடுக்க மாட்டார். அவர் திமுக கூட்டணிக்கு போவதற்கான எல்லா வாய்ப்புகளும் தான் இருக்கு.
ஓ.
அப்ப இது ரூல்ட் அவுட் ஆயிடுச்சு. இவர் சொல்ற கருத்து வந்து ஒரு நம்பிக்கையை விதைக்கிற கருத்து. நீங்க ஒரு தடவை நம்பிக்கை பொய்த்து போகலாம் சார். ஒவ்வொரு முறையும் நம்பிக்கை பொய்த்து போனா தொண்டர்கள் சோர்வடைவாங்கிறதையே உணராம பொய் சொல்லிட்டு தெரிகிறாரு எடப்பாடி பழனிசாமி. இன்னொன்னு, அடுத்த பொய், ஒரு சுற்றுப்பயணத்தை முடிச்சதுக்கு பிறகு தேர்தல் களம் நம்ம வந்து நமக்கு சாதகமா அமையுதுங்கிறது இருக்குல்ல, நீங்க கள யதார்த்தத்தை உணராமலே பேசுறீங்கன்றது அர்த்தம். நீங்க போன இடங்கள்ல எல்லாம் மக்கள் கூட்டம் திரட்டப்பட்டது. திரண்ட கூட்டம்னு சொல்லாதீங்க, திரட்டப்பட்ட கூட்டம். சரி, எல்லா கட்சிகளும் அந்த வேலையை செய்யறாங்க, திரட்டுக்கிற வேலையை செய்யறாங்க. ஆனா எடப்பாடி பழனிசாமியால அழுத்தமாக இந்த அரசு குறித்த குறைகளை மக்களிடத்துல பேச முடிஞ்சுதான்னு கேட்டா பேச முடியல.
கடைசியா அவர் அம்பலப்பட்டு போனார். என்ன விஷயத்துல அம்பலப்பட்டு போனார்? அந்த ஆம்புலன்ஸ் விவகாரத்துல அம்பலப்பட்டு போனார். அதற்கு அடுத்து அதிமுகவினருடைய ரியாக்ஷன் இருக்குல்ல, இந்த ஆம்புலன்ஸை நிறுத்தினது, டிரைவரை தாக்குனதுன்றது இருக்குல்ல, இது ஒரு பெரிய செட்பேக்கை கொடுத்துருச்சு அதிமுகவுக்கு. அப்ப அதிமுக மக்களை போய் சந்திச்சதுங்கிறது என்னவோ உண்மைதான். ஆனா மக்களிடத்துல என்ன பேசுனாங்க? மக்கள் எடப்பாடி பழனிசாமியை வரவேற்றார்களா? எடப்பாடி பழனிசாமியினுடைய அந்த பயணம் ஏற்படுத்திய தாக்கம் என்ன? எந்த தாக்கத்தையும் அது ஏற்படுத்தல. அப்ப அதன் மூலமாக தேர்தல் வெற்றி கிடைக்கும்னு நீங்க சொல்றதெல்லாம் வந்து நடக்கிற காரியம் இல்ல. கூட்டணி எப்படி அமையாதோ அது போல தேர்தல் வெற்றியும் கிடைக்க போவதில்லை. ஆனால் ஒன்று, அடுத்த கட்ட பயணத்தை முழுமையாக எடப்பாடி பழனிசாமி எப்படி வடிவமைத்துக் கொள்ள வேண்டும் என்பதை யோசித்து வடிவமைத்துக் கொள்ளணும். அப்படி வடிவமைக்கலைன்னா களத்தை எடப்பாடி பழனிசாமி இழந்துருவார். ஏற்கனவே ஒரு களத்தை இழந்தார் பாரதிய ஜனதா கட்சியினுடைய கூட்டணி. நேற்றைக்கு கூட ஒன்றிய அமைச்சராக இருக்கிற எல் முருகன் ஒரு கருத்து தெரிவிக்கிறார். RSS தான் இயக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், என்ன தப்புன்னு கேட்கிறாரு.
ம்.
எடப்பாடி பழனிசாமி இன்னைக்கு கண்டன தீர்மானம் போட்டிருக்க வேண்டாமா மாவட்ட செயலாளர் கூட்டத்துல? RSS என்கிற அமைப்பு எப்படியா எங்களை இயக்கும்? எம்ஜிஆர் என்னையா சொன்னாரு கட்சி துவங்குகிற போது? அண்ணாயிசம் தான் எங்க கொள்கையினார். அண்ணாயிசமும் RSS சித்தாந்தமும் ஒன்னா? அப்படி எல் முருகன் பேசியது தவறுன்னு இன்னைக்கு பேசியிருக்கணும்ல. இன்னைக்கு ஒரு கண்டன தீர்மானத்தையாவது போட்டிருக்கணும்ல, ஒரு எதிர்வினையாவது ஆற்றி இருக்கணும்ல. மயிலிறகால் வருடி கொடுக்கிறார் சார் செல்லூர் ராஜு. என்ன சொல்றாரு? நாங்கள் யாருக்கும் அடிமை இல்லை, நாங்கள் யாரும் அடிமைப்படுத்தவும் மாட்டோம். என்ன சார் பதில் இது? உங்களை இயக்குவது RSS தான் இருந்தால் என்ன தப்புன்னு கேட்கிறார் சார் எல் முருகன். அதுக்கு கூட நீங்க பதில் சொல்ல முடியும். அப்போ நீங்க ஸ்திரத்தன்மையை இழந்திருக்கிற கட்சியாக காட்சி அளிக்கிறீங்க தமிழ்நாட்டு வீதியில. இப்ப ஸ்திரத்தன்மையை நீங்கள் தக்க வைத்துக் கொண்டால் மட்டுமே மக்கள் உங்களை நம்புவார்கள். அந்த இடத்துக்கு நீங்கள் வந்து நிற்காமல் அதை தாண்டி நீங்கள் பயணங்கள் மேற்கொள்வது என்பது எந்த வகையிலும் பயன் தராது. எனவே எடப்பாடி பழனிசாமி வெற்றி முகட்டில் இல்லை என்பதுதான் யதார்த்தமான உண்மை.
இப்போ இதுல இன்னொரு என்ன பார்வை பார்க்கப்படுது அப்படின்னா, திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் 118 தொகுதிகளை வந்து கவர் பண்ணிட்டாரு. திராவிட முன்னேற்ற கழகம் ஏற்கனவே இந்த ஓரணியில் தமிழ்நாடு இது மாதிரியான பல கேம்பெயின்களை முன்னெடுத்தாலும் கூட, அவர்கள் இன்னும் களத்தில் இறங்கி வந்து தேர்தல் பிரச்சாரத்தை வந்து பெரிதாக மேற்கொள்ளவில்லை என்கிற ஒரு கருத்து இருக்கிறது. அப்போ AIADMK அஹெட்டா இருக்கு அப்படிங்கிற கருத்து முன்வைக்கப்படுதுல்ல.
அதாவது களம் வந்து திமுகவுக்கு ஃபேவரா இருக்கு. திமுக தேர்தல் பணியாக செய்யல, மக்கள் பணியாக நிறைய செய்துட்டாங்க. அப்போ தேர்தலுக்கு மக்கள் பணி கை கொடுக்கும் என்று திமுக நம்புது. இன்னொன்னு, திமுக இப்ப வியூகம் வகிக்க வேண்டிய இடத்துல இல்ல சார். திமுகவுக்கு இப்ப எந்த அவசியமும் இல்லை. திமுக தேர்தலை சந்திப்பதற்கான எல்லா கட்டமைப்பையும் தயார் செய்திருச்சு. இனிமே ஒரு கட்சி கூட்டணிக்கு வரும்னு திமுக காத்திருக்கா? இல்ல. இனிமே ஒரு புதிய தேர்தல் யுக்தியை கையில எடுக்கணும்னு திமுக காத்திருக்கா? அதுவும் இல்லை. நான் தான் சொன்னேனே, 63,320 பூத்துக்கு BLA2 agent போட்டாச்சு. அவங்களுக்கு என்ன பணிங்கிறத சொல்லி கொடுத்தாச்சு. அவங்களை எப்படி ட்ரெயின் பண்ணுன்ற வேலையை பார்த்தாச்சு. கிளை கழகங்கள் தோறும் பாசறை கூட்டங்களை நடத்தியாச்சு. மாவட்ட கழகங்கள், ஒன்றிய நகர கழகங்கள் தோறும் செயல் வீரர்கள் கூட்டத்தை நடத்தியாச்சு. தேர்தல் பணியை இன்க்ளூசிவா பண்றதுக்கு எல்லா வேலைகளையும் செய்தாச்சு. இனிமே அவங்களுக்கு என்ன தேர்தல் பணி? தொகுதி பங்கீடு முடித்து தேர்தல் பிரச்சாரத்துக்கு போறது தானே.
ம்.
அவங்க தான் தொடர்ச்சியான பயணத்துல இருக்காங்களே. அப்ப AIADMK செய்திருக்கிறது தான் புதிய முயற்சி. திமுக எந்த புதிய முயற்சியும் செய்ய தேவையில்லை. ஏன்னா எல்லாமே ஆல் செட் அங்க இருக்கு.
ம். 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 ம்.
ரெடி டு கிக் தான், தயாராக இருக்கிறார்கள் உதைத்து தள்ளுவதற்கு என்கிற அந்த நிலை தான். ஆனா AIADMK களத்தையே தயார்படுத்தாம இருக்கு. அதனால களத்தை தயார்படுத்திக்கிற வேலையை செய்து அங்க களம் தயாரா இருக்கு. அவ்வளவுதான் வித்தியாசம்.
இப்படி ஒரு பார்வை இருக்கிறது. மற்றொரு பார்வை அலட்சியமாக விடுகிறது திராவிட முன்னேற்ற கழகம். களம் 2021 போல அமையாது. அது வந்து ஏடிஎம்கே 10 வருஷம் ஆன்டி இன்கம்பன்சி இருந்துச்சு. இப்ப 4 ஆண்டு ஆட்சியில வந்து நிச்சயமாக ஆன்டி இன்கம்பன்சி என்பது தீவிரமாக இருக்கும். களத்தில் எதிரொலிக்கும். பல பிரச்சனைகள் இருக்கிறது. அதெல்லாம் வந்து எதிரொலிக்கும். மற்றொரு ஃபேக்டர் விஜய் ஃபேக்டர் வேற ஒரு ஃபேக்டர் இருக்கு. அப்படிலாம் கூட பலராலும் கூறப்பட்டு வந்த நிலையில வந்து திராவிட முன்னேற்ற கழகம் ரொம்ப அலட்சியமா இருக்கு. அவங்க தங்களுடைய பணிகளை இன்னும் மூர்க்கப்படுத்தணுங்கிற ஒரு அறிவுரையும் விமர்சனமும் வைக்கப்படுவது உண்டு.
விஜயினுடைய வருகையை திமுகவுக்கு நன்மையை தான் பயக்குது. அது தெரியுமில்ல உங்களுக்கு?
ம்.
விஜய் யாருடைய வாக்கை குறி வைக்கிறாரு? ஆன்டி டிஎம்கே ஓட்டை குறி வைக்கிறாரு. அது யாருக்கு பாதகம்னா ஏடிஎம்கேவுக்கு தான் பாதகம். அவர் திடீர்னு எம்ஜிஆர் பேசுறாரு, திடீர்னு விஜயகாந்த பேசுறாரு. திமுகவுக்கு எதிரான வாக்க கவர பாக்குறாரு. திமுக வாக்க கவர்றதுக்குள்ள அவர் பார்க்கணும். அவர் திமுக எதிர்ப்பு பேசிட்டாலே ஆட்டோமேட்டிக்கா அவர் வந்து ஏடிஎம்கேவினுடைய ஓட்டை அப்சர்வ் பண்ண பாக்குறாருன்னு தான் பொருள். அப்ப ஏடிஎம்கேவோட ஓட்டுல ஒரு பர்சன்டேஜ் பாதிக்கப்படுது இல்ல, அப்ப அது ஒரு குறைவு ஏற்படும் போது அந்த இடம் திமுகவுக்கு லாபகரமாக அமையுங்கிறது ஒண்ணு. இன்னொன்னு 2021 மாதிரி களம் அமையாது, அதை விட நல்லா அமையும் களம் திமுகவுக்கு. ஆன்டி இன்கம்பன்சின்னு சொல்றாங்கல்ல, அந்த ஆன்டி இன்கம்பன்சியுடைய பர்சன்டேஜ் இப்ப ரொம்ப குறைஞ்சு கிடக்கு. வழக்கமா 10ல இருந்து 12% ஆன்டி இன்கம்பன்சி அரசுக்கு எதிராக இருக்கும். ஆனா இப்ப 4ல இருந்து 5% தான் ஆன்டி இன்கம்பன்சி இருக்கு. அந்த ஆன்டி இன்கம்பன்சியுமே கூட சரி செய்ய முடிகிற அளவுக்கு தான் இருக்கு. களத்துல வந்தா முதலமைச்சரை வரவேற்க தயாரா இருக்கிறாங்க மக்கள். ஆனா முதலமைச்சர் சில விஷயத்தை அட்ரஸ் பண்ணலன்றது மட்டும்தான் ஆன்டி இன்கம்பன்சிக்கான காரணம். இப்ப தூய்மை பணியாளர்கள் விவகாரமாக இருக்கட்டும், பகுதி நேர ஆசிரியர்கள் பிரச்சனையாக இருக்கட்டும், இந்த மாதிரி சின்ன சின்ன விவகாரங்கள் தான். இதை சரி செய்துட்டாருன்னா 100% ஆன்டி இன்கம்பன்சியை நேர் செய்துட்டாரு முதலமைச்சர்னு தான் நீங்க பொருள் கொள்ளணும். அப்ப அதுக்கான வேலைகளை எல்லாம் மெல்ல துவங்கி விடுவார் முதலமைச்சர் என்றுதான் நான் புரிந்து கொள்வேன். எனவே இந்த வாதம் என்பது திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு கிஞ்சித்தும் பொருந்தாது. மெத்தனமாக திமுக இருப்பதாக நான் கருதவில்லை. எல்லா களமும் தயார் செய்து விட்ட நிலையில் நான் தான் சொன்னேன், ரெடி டு கிக் தான். எப்போது வேண்டுமானாலும் பந்தை உதைத்து தள்ளுவதற்கு தயார் நிலையில் திமுக நிறுத்துகிறது என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன்.
சார், இப்ப நீங்க இறுதியான ஒரே ஒரு கேள்வி. இப்ப நீங்க ஒரு விஷயம் குறிப்பிட்டிருந்தீங்க. இனி அடுத்து மேற்கொள்ள இருக்கிற திரு எடப்பாடியார் பிரச்சாரத்த வந்து ரொம்பவே ஒரு பக்குவத்தோடு ஒரு பிளான்டா வந்து செய்யணும் அப்படின்ற ஒரு விஷயத்த நீங்க அறிவுரையா சொல்லியிருந்தீங்க. இப்ப அத தொடர்ந்து அம்மையார் சசிகலா பிரிந்து கிடப்பவர்கள்லாம் இப்போது வந்து குரல் எழுப்பிக் கொண்டிருக்கிறார்கள். நாமெல்லாம் நிபந்தனையற்று ஓரணியில் ஒன்று சேர வேண்டும். அப்போதுதான் திராவிட முன்னேற்ற கழகத்தை தோற்கடிக்க வேண்டும் என்ற ஒரு கருத்தை இப்போது தொடர்ந்து அண்மையிலே வந்து திரு OPS மற்றும் சசிகலா அம்மையார் ஆகியோர் வந்து தொடர்ந்து சொல்லிட்டு வர்றாங்க. இந்த கருத்து சம்பந்தமாக திரு Edappadi Palaniswami அவர்கள் ஒரு நிச்சயமாக ஒரு முடிவெடுக்க வேண்டும் என்ற ஒரு கருத்தை நீங்கள் சொல்ல வரீங்களா? நிறைவான கருத்து.
இல்ல, அதாவது அதிமுக பலகீனப்பட்டதற்கான பிரதான காரணம் அதிமுகவினுடைய கூறுகள் பிரிந்து கிடப்பதுதான். அதிமுகவை அரியணை ஏற்ற வேண்டும் என்று விரும்புவாரே ஆனால் அவர் செய்ய வேண்டிய ஒரே பணி பிரிந்த அதிமுகவை ஒன்றிணைப்பதுதான். அந்த ஈகோவை நீங்க வச்சுக்கிட்டு அதிமுகவை அரியணை ஏற்ற முடியுமானா அது மிகப்பெரிய சவால் தான். நீங்க பலமான அதிமுகவாக இருந்தால் எந்த இடத்திலும் அச்சப்பட தேவையில்லை. நீங்க இன்னும் வீரியமான அரசியலை முன்னெடுக்க முடியும். திமுக அதிமுக இவை இரண்டில் பெரிய கட்சி அதிமுக தான் சார். ஒரு காலத்துல அதிகமான உறுப்பினர்கள் எண்ணிக்கை கொண்ட இயக்கம், களத்துல முந்தி நிற்கிற இயக்கம். ஆனா இன்னைக்கு என்ன நிலைமைன்னா, ஜெயலலிதாவினுடைய மறைவுக்கு பிறகு அதிமுக 4 துண்டுகளாக சிதறுண்டு போச்சு. அப்ப அந்த 4 கூறுகளும் சேர்ந்தால் அதிமுக பலம் பெறும். இதை செய்யாம நீங்க அதிமுகவை பலம் பெற செய்ய முடியாது. அது என்ன கூட்டணி அமைச்சாலும், தமிழ்நாட்டில் இருக்கிற அத்தனை கட்சியும் சேர்ந்து கூட்டணி அமைச்சாலுமே கூட அதிமுக வீக்கர் செக்ஷன்ல தான் இருக்கும். அப்ப அதிமுகவை ஸ்ட்ராங் பண்றதுக்கான வேலை சேர்க்கிறது தான். அது எடப்பாடி பழனிசாமியினுடைய ஈகோ இடம் கொடுக்காது. ஆனா எடப்பாடி பழனிசாமி அதை செய்ய மாட்டார். அவர் ஒரு விஷயத்துல தெளிவா இருக்கார். கட்சி எக்கேடு கெட்டு போனாலும் பரவாயில்ல, நான் பொதுச் செயலாளர், அவ்வளவுதான், நான் லீடிங் போர்ஸா இருக்கணும். அதிமுக நிர்மூலமானாலும் பரவாயில்லை, என்னுடைய தலைமையில் தான் அதிமுக இருக்க வேண்டும் என்பதில் அவர் உறுதியாக இருக்கிறார். எனவே அதில் மாறுபட்ட கருத்துக்கு இடம் இருப்பதாக நான் நினைக்கவில்லை. அதிமுக தொடர்ந்து பலகீனப்பட்டுக் கொண்டேதான் இருக்கும்.
நிச்சயமா சார். பல்வேறு விவகாரங்கள்ல எங்க நேயர்களுக்கு ரொம்ப தெளிவா உங்களுடைய கருத்துக்கள பகிர்ந்தீங்க. மிகுந்த நன்றிகள்.
நன்றி.